நீங்க எடுங்க, நான் பேசுறேன்.
கொரோனா மயத்தொண்டு வியங்கல மயத்தை இப்போ எரிக்க போகிறாங்க. சரியா? அல்லாஹ் வேண்டி துவா செய்யுங்க. எங்கட மயத்தையும் இந்த நிலைமையில தான் வச்சு ஈரான். சரியா? வெளிநாட்டிலும் வந்து எங்களுக்கு சென்னாங்க வந்து எங்களுக்கு வெளில சென்னாங்க வந்து எங்கட மயத்து பாசிட்டிவ் உண்டு, இந்த நெகட்டிவ் உண்டு. சரியா? இப்போ சொல்கிறாங்க எங்கட மயத்து பாசிட்டிவ் உண்டு. இதே நிலைமை தான் எங்களுக்கும் எங்கட ஹினட்டியங்களை மயத்துக்கும் செய்ய போகிறாங்க. சரியா? கொஞ்சம் அல்லாஹ்க்காக வேண்டி எல்லாரும் துவா செஞ்சுக்குவோம். ஒன்றும் அல்லாஹ்க்காக வேண்டி எல்லாம் ஒன்றும் நடக்காம இருக்கிறதுக்கு அல்லாஹ்க்காக வேண்டி துவா செஞ்சுக்குவோம்.
அல்லாஹ் தாலா இந்த ரூஹுக்கு வேற உடம்பு கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ்.
ஓ
அது போய் சேரும் இன்ஷா அல்லாஹ்.
அந்த மாதிரி நாளைக்கு. சரியா? எங்கட கழுத்தர ஹினட்டியங்களை மயத்துக்கு வந்து வெளில சென்னாங்க வந்து இந்த நெகட்டிவ்னு சொல்லி. சரியா? இப்போ வந்து சொல்கிறாங்க வந்து பாசிட்டிவ்ண்டு. சரியா? இவங்க என்ன செய்கிறாங்களோ தெரியும். அல்லாஹ்க்காக வேண்டி எல்லாரும் துவா செஞ்சுக்கோங்க. இது வந்து வியங்கலை மயத்தொண்டு. சரியா? இந்த வியங்கலை மயத்தை வந்து பற்ற வைக்க கொண்டு போகிறாங்க. ஈ கழுத்தர நாகோட ஹாஸ்பிட்டலில். தொலைங்க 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 தொலைங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பாருங்க, வியங்கலை மயத்தை வந்து தொலைக்கிறாங்க இப்போ தான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். ரசூலுஹு ஹதா மா வஅத ரஹ்மான் வ சதகல் முர்சலூன். கூலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வரஹம்ஹு. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வரஹம்ஹு. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வரஹம்ஹு. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வரஹம்ஹு. ஆமீன் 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 ஆமீன். ஆமீன்.
ஆமீன். யா அல்லாஹ், பத்தைக்க கொலை போறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், பத்தைக்க கொலை போறாங்க யா அல்லாஹ். ஜன்னத்துல் பாக்கியை கொடுத்துரு யா அல்லாஹ். ஜன்னத்துல் பாக்கியை கொடுத்துரு யா அல்லாஹ்.
எல்லா குரூப்புக்கும் போகணுமே.
Live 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 ஓ live live.
லைவ்
இன்னொரு மயத்திக்குது, இன்னொரு மயத்திக்குது. இதெல்லாம் களிமா சென்னதுக்காக வேண்டி தண்டனையா? களுத்துறை நாகோட ஹாஸ்பிட்டலில் நடக்கிற சம்பவம் இப்போ. அதையும் தொழிப்போம், அதையும் தொழிப்போம், அதையும் தொழிக்கும், அதையும் தொழிக்கும். இன்னைக்கு நாங்கள் இல்லாட்டி நாளைக்கு.
இது ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாவது
ஐயோ, ஒன்றாவது மயத்து இன்னொரு மயத்து கொண்டாட போகிறாங்க. லைவ் தான், லைவ் தான் கொடுக்குறேன்.
இந்த ஏழுமான முட்டை எங்க முஸ்லீம் மக்களை ஷேர் பண்ண சொல்லுங்க.
ஏழுமான மட்டும் எங்களோட முஸ்லீம்களுக்கு சேவை பண்ணுங்க. ஏழுமான மட்டும் இதை சேவை பண்ணுங்க.
ஷேர் பண்ண சொல்லுங்க. இப்போ
பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த லைவை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், ஏழுமான மட்டும் சேவை பண்ணுங்க. ஏழுமான மட்டும் உங்களுக்கு ஏழுமான மட்டும் சேவை பண்ணுங்க. இதை நீ நாகோட்டில் நடக்கிற விஷயம். ஏழுமான மட்டும் தாக்குங்க. இதாக்கி இந்த ஆம்புலன்ஸில் ஒரு மயத்தை ஏற்றியாச்சு, முஸ்லீம் மயத்தொண்டு. ரெண்டாவது மயத்தை கொண்டாட போகிறாங்க. ஏழுமான மட்டும் சேவை பண்ணுவோம். அல்லா காவேணி சொல்ல எல்லாம் ஏழுமான மட்டும் சேவை பண்ணுவோம். ஏழுமான மட்டும் சேவை பண்ணுவோம். அல்லா காவேணி. நீ நாகோட கழுத்தர ஹாஸ்பிட்டலில் நடக்கிற சம்பவம். இப்போ வெளிலேருந்து எல்லாம் சிங்கள மயத்துக்களையும் கொடுத்தாங்க. ஒரு PCR ஒரு ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. முஸ்லீம் மயத்துக்கு மட்டும்தான் கொரோனா, முஸ்லீம் மயத்துக்கு மட்டும்தான் கொரோனா. அல்ல இவனை அழிப்பானாங்க, இவனு அல்ல அழிப்பானாங்க. இவனுக்கு எல்லாம் அழிவை கொடுத்துறியா அல்லா, யாழ்லா இவனுக்கு அழிவை கொடுத்துறியா அல்லா, யாழ்லா முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்தவங்க யாழ்லா இவனுக்கு அழிவை கொடுத்துறியா அல்லா.
நேற்று கோர்ட் ஆர்டர் கொடுத்தீக்கி, காலி கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்தீக்கி, முஸ்லீம் மயத்துக்கள் அடக்குங்க, அடக்கிறதுக்கு அனுமதி வர காட்டியும் ஃப்ரீசரில் போடுங்க என்ன. இது இன்றைக்கு பற்ற வைக்க கொண்டு போகிறாங்க. கோர்ட் அனுமதியை மீறி கொண்டு போகிறாங்க. கோர்ட் அனுமதியை மீறி கொண்டு போகிறாங்க. நாசமாக போவ, நாசமாக போவ, அரபா போகணும், அழிஞ்சி போகிறதுக்கு பாருங்க. சக்கிலியனூர் சக்கிலியனூர். இப்போ அவங்கள தொப்பிக்க வந்தாங்க. இப்போ நீ நலையிறவா
அதையும் பேசி போடுங்க, அதையும் பேசி போடுங்க.
நாங்கள் ஒன்றும் செய்யறதுக்கு நாங்கள் இனி போய்ட்டு நாளைக்கு வந்து இந்த மாதிரி அவன் சொல்லுவான், சைன் பண்ண சொல்லுவான். பொட்டி பொட்டி குடிச்சோம்ல சைன் பண்ணி அவனோட வேலையில செஞ்சு கொடுப்போம்.
ஒன்றுமே செய்யறல, சைன் பண்ணுற ஒன்றுமே இல்லை.
ஓ நாங்கள் இதில் நின்றுவே இல்லை.
ஜர்கனா போயிட்டு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணடா. வெளில இப்படி சென்னா இப்படி சென்றாங்கன்னு
நான் இதை எங்கடா ஹம்சா கிட்ட நாங்கள் கால் பண்ணி சொன்னேன்.
இந்த அந்த ஆஜா தான் வெளில அந்த இதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்த அவர் சொல்லியே வந்து அதாவது அதே மாதிரி செய்யுங்க. பாருங்க எத்தனை பேர் பாக்கின்னு பாருங்க. லைவ் காட்டு, லைவாக பிடிக்கணும். கழுத்துற நாகோட ஹாஸ்பிட்டலில் நடக்கிற சம்பவம். வெள்ளையிலேருந்து எல்லாம் சிங்கள மயத்துக்குளம் வந்து கொரோனா பாசிட்டிவ் இல்லை, அவனை மயத்தை கொடுத்துட்டான். முஸ்லீம் மயத்துக்களை மட்டும்தான் இங்கே பாருங்க கொரோனா பாசிட்டிவ் ஆகி வச்சுக்கிறான். பாருங்க, அல்லாஹ்க்கா வேண்டி பாருங்க, அல்லாஹ்க்கா வேண்டி பாருங்க, அல்லாஹ்க்கா வேண்டி பாருங்க. பாருங்க ஆஜியா, எல்லாரும் பாருங்க. பாருங்க, ஒரு மயத்தை ஏற்றி வச்சுக்கிறான் ஆஜியா, இன்னொரு மய தீக்குதாஜியா, முஸ்லீம் மயத்துண்டாஜியா. இப்போ நாங்கள் ஒரு மயத்தை தொழுவிச்சோம் ஆஜியா, இன்னொரு மய தீக்குதாஜியா. அல்லாஹ்க்கா வேண்டி துவா செய்யுங்க ஆஜியா. ஜன்னத்துல் பக்கி கடை ஒன்றும் இல்லையா? யாழா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுத்துறியா அல்லா, யாழா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கொடுத்துறியா அல்லா, யாழா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுத்துறியா அல்லா, யாழ்லா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுத்துறியா அல்லா, யாழ்லா இவங்களுக்கு அழிஞ்சு போகிறதுக்கு துவா செய்யுங்க. எல்லாரும் அழிஞ்சு போகிறதுக்கு துவா செய்யுங்க. இவங்களை அழிஞ்சு போகணும், இவங்களை சக்கிலியணும், இன்னும் ரொம்ப சக்கிலியணும்.
வேற கொண்டு வரா
இன்னொரு மயத்து வருது, இன்னொரு மயத்து வருது, இன்னொரு மயத்து வருது. பாருங்க, பாரு ரெண்டாவது மயத்து பாருங்க, ரெண்டாவது மயத்து.
எல்லாம் கடைசியாக தான் எங்களை ரிலீஸ் பண்ணிடுவோம்.
எங்கிட்ட இல்லையா?
கொடையகம் முடியும் மசி, மசி கொடையகம் முடியும், மசி கொடையகம் முடியும்.
எங்களை கடைசியாக ரிலீஸ் பண்ணிடுவோம் தாஸ். கடைசியாக
ஓ ஓ ஓ ஓ.
ಈ மக்குன் மயத்து ஓ இந்த மயத்தும் பாசிட்டிவா பாருங்க.
இது நெகட்டிவ் சொன்னா
அல்லா காமினி பாருங்க. இது வந்து ஒரு பொம்பளை ஒன்ற ஜனாசா, ஒரு பெண்மணி ஒன்ற ஜனாசா பாருங்க.
கடைசியாக தந்தினோம், கடைசியாக தான் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறேன்னு எங்கட மயத்தை மற்றவங்க மற்ற எல்லாத்தையும்
எங்கட மயத்தை எல்லாத்தையும் கடைசி தான் கொடுக்குறாங்க
இந்த மயத்தை எல்லாத்தையும் ஒன்றுக்கு சேர்த்து வச்சு கடைசியா பற்ற வைக்கிறதுக்கே கொடுக்குறானு
கொடுத்து முடிஞ்சு
பாருங்க.
தான் உண்மை. நான் பொய் இல்லை. உங்களுக்கு நல்ல வீடியோ கிளியரை பார்த்தா எனக்கு வேணும். எங்கட மயத்து வரத்தில்ல எங்கட ஃபுல்லா கபரு
எங்கட இல்லை, எங்கட இல்லை, எங்கட இல்லை, எங்கட அடிக்க இல்லை, எங்கட இங்கே போகிறல.
உங்களோட போகிறோம் இன்றைக்கு. நீங்கள் சைன் பண்ணவும் வேணாம், சைன் பண்ண வேணாம்.
சைன் பண்ணல, சைன் பண்ணல.
போலீஸ் என்ட்ரியை போடுவோம்.
இப்போ போய் கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணணும்.
FB online போடுங்க.
மே தீல தீனே, மே தீல தீனே, தீல தீல தீனே.
FB online, FB online, இல்ல இல்ல
இது கொடுத்தீக்கி
பசி
FB போடுங்க.
மே தீல தீனே,
எந்த நெத்திக்கு உங்களுக்கு WhatsApp பண்ணா குவாலிட்டி ரெண்டு இடத்துக்கு
FB online பண்ணும். லைவ் දාන්න මේක
மே லைவ் தால தீனே.
මේක ලයිව් දාන්න මේක ලයිව් දාලා දෙන්න.
மசீதை கொடுங்க.
ඉතින් ලයිව් போட்டு கொடுங்க.
මේ දෙකි ලයිව් නසකෝ, ලයිව් නසකෝ, ලයිව් නසකෝ, ලයිව් கொடுங்க.
லைவ்ல போட்டு எவனுக்கு
Right, start start video, start video. Right, இதில் சீக்கிரம் கொண்டிருங்க, இதில் சீக்கிரம் கொண்டிருங்க. ம்
பேசுவோம் பேசுவோம். என்ன
ஓ ஓ அது நெசுங்க, அதை நெசுங்க.
கார்லேயுமா?
புள்ளியெல்லாம்
எங்கடது இந்த தார்லையாமோ?
ஸ்டார்டிங் கேன்சல் பண்ணுங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.
எங்க ஷாப் முன்னுக்கு வாங்க, இதே தொடுவோம்.
ஏய், கழுத்துற நாகோட ஹாஸ்பிட்டலில் நடக்கிற சம்பவம் கொஞ்சம் பாருங்க. கழுத்துற நாகோட ஹாஸ்பிட்டலில் நடக்கிற சம்பவம் சரியா? ஒரு மயத்தை ஏற்றி வச்சிக்குது, வியங்கல மயத்தோண்ட ஏற்றி வச்சிக்குது. இதெங்க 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 ஆஜியார் ஆஜியார் இந்த மயத்தெங்க ಈ ಮಗ್ಗೋಣ இது இன்னொரு மயத்தொன்று பாருங்க. இது வந்து மக்கோன மயத்தொன்று கொண்டாடுறாங்க. ஒரு பெண்மணி ஒன்று மயத்து, ஒரு பெண்மணி ஒன்று சரியா? எவ்வளோ வெள்ளை நாங்களும் இங்கிட்டு தான் நிற்கிறோம், வெள்ளை நாங்களும் இங்கிட்டு தான் நிற்கிறோம் சரியா?
வெள்ளை இது நாங்களும் இங்கிட்டு தான் இங்கிறோம். ஒரு சிங்கள மயத்து பாசிட்டிவ் வரல, ஒரு சிங்கள மயத்து பாசிட்டிவ் வரல. யார் தொழிச்சிட்டு தாரண்டு ஐயா, தொழிச்சிட்டு தாரன்னு சொன்னா சரி. මාත්‍යා මේකත් ආගම කියලා දෙන්න විනාඩියක් දෙන්න මාත්‍යා ආගම කියලා දෙන්න විනාඩියක් දෙන්න ආගම කියලා දෙන්න ආගම කියලා දෙන්න විනාඩියක් දෙන්න පල්ලෙහා තියලා දෙන්න.
Thanks sir.
Thanks sir. ஒரு பெண்மணி ஒன்று ஜனாசா பாருங்க. வா வா எல்லாமா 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 ஜனாசா தொழுறது எல்லாமா மாத்தியா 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 ආගම සීකරලා දෙන්න මාත්‍යා. இ பாருங்க, இ பாருங்க, தொழுறதுக்கு சரி விடாம கொண்டு போறான். தொழுறதுக்கு சரி விடாம, தொழுறதுக்கு சரி தொழு விடல, ஜனாசா தொழுவிக்க விடல. சரியா? இந்த இது ரெண்டாவது மாதம் இந்த மயத்துல ஜனாசா தொழுவிக்க விடல. நீங்க தொழுவீங்க, நீங்க தொழுவீங்க.
076 86 29 299.
துவா கேளுங்க ஆஜா, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க.
துவா கேளு முஃப்தி சாப், துவா கேளு முஃப்தி சாப்.
புஞ்சா துவா கேளுங்க, துவா கேளுங்க. அல்லாஹ் காண்டி துவா செய்யுங்க. ஆமீன் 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 ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் துஆ செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள மையத்தும் மக்கும் மையத்தும் எடுத்து செல்லப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த இன்னொரு மையத்துக்கே ஹீரட்டு எங்கள் அதுக்கு துஆ செய்யுங்க. அந்த மையத்தை கிடைக்கிறதுக்காக நீங்க அல்ஹம்துலில்லாஹ்.
ஐயா பேசுறீங்களா? ஐயா பேசுறீங்களா? பணியார விச பிஜாரணை. இந்த மயத்துக்காக, இந்த ரெண்டு மயத்துக்காக அல்லாஹ்க்காக துவா செய்யும். அல்லாஹ்க்காக இந்த ரெண்டு மயத்துக்காக துவா செய்யும். பதைக்க கொண்டு போறேன், இந்த மயத்தை பத்தைக்க கொண்டு போறான், இந்த மயத்தை பத்தைக்க கொண்டு போறான். நல்லா இதை ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. இதை பார்க்குற எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. 55 பேர் பார்க்குறீங்க, இந்த 55 பேர் இதை ஷேர் பண்ணுங்க.
துவா கேளுங்க. ஸ்ரீலங்காக்கு அப்படியே இதே விழுந்து போகணும் என்று சொல்லி எல்லாருக்கும்
இந்த 54 பேர் பார்க்குறீங்க, 53 பேர் பார்க்குறீங்க. அல்லாஹ்க்காக நீ ஷேர் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க.
தேடி பார்க்கணும் இல்லைங்க.
எங்களுக்கு ஒரு ஒரு தலைமைத்துவம் உண்டு தாங்கனே, நாங்கள் அடிச்சு போடுறோமே அம்மா கிட்ட.
பா ரெண்டு மயத்தையும் கொண்டாரான்.
எங்களை லீட் பண்ணி சரியான ஒரு தலைமைத்துவத்தை தாங்க, நாங்கள் அடிச்சு போடுறோம்.
லைவ் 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 போடுறாஜா ஃபேஸ்புக்கில்.
ஒழும்புவோம் ஒழும்புவோம், தூக்கமில்லை, முடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம் எல்லாம். ஹெல்மெட்
இதா கருகா போதாய்க்கணும் போதாய்.
අපි இப்படி போறாக்குல ஹாஸ்பிட்டல் கேட் ஹாஸ்பிட்டல் பேருக்கு
அது எடுக்கிறதா எப்படி எடுக்கிறதா? நாகோட கழுத்தர நாகோட ஹாஸ்பிட்டல், கழுத்தர நாகோட ஹாஸ்பிட்டல் தெரியுமா? பாருங்க, இங்க பாருங்க, ஆம்புலன்ஸ் பாருங்க பாருங்க. கழுத்தர நாகோட, நாகோட கழுத்தர, சரியா? கழுத்தர ஹாஸ்பிட்டல், கழுத்தர ஹாஸ்பிட்டல், கழுத்தர நாகோட ஹாஸ்பிட்டல் நடக்குது.
எங்கட பொறுமையா சோதிக்க வானம், பொறுத்து கொண்டு இருக்கிறோம். பொறுமை கொந்தளிக்கிற கட்டம் வர வச்சுக்கொள்ள வானம்.
ஒரு மயத்து போகுது, ரெண்டாவது மயத்து வருது பாருங்க. நாளைக்கு இனட்டி எங்களை மயத்தொண்டுக்கு இதுதான் செஞ்சு வச்சுக்கிறான். வெளில சென்றால் நெகட்டிவ் வேண்டு, இப்ப செல்றாள் பாசிட்டிவ் வேண்டு.
அப்படி பொட்ட லங்கரண்டு.
நாங்க எல்லாம் ஒன்று சேருவோம், சேர்ந்து செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை செய்வோம். பொறுத்திருங்க, கொந்தளிச்சு தான் ஈக்கிறோம்.
இப்ப மதியத்துல வந்து.
சும்மா இருக்கிற எங்களே தள்ளுப்ப வேணாமா?